ஹாய், வணக்கம். நான் வந்து எஃப்னால இருக்கேன். எனக்கு வந்து 21 வயசு. நான் வந்து ஒரு டிரான்ஸாக மாறணும்னு ஆசைப்பட்றேன். நான் வந்து இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்கள் சென்ட்ரல் காலேஜ் ஸ்கூலு கிட்ட தான் இருக்கேன். என்ன விஷயம்னு சொன்னால், இன்றைக்கி நாங்கள் ஒர்க் போயிருந்தோம். ஒர்க் போகிறதுக்கு ரீசன் வந்து நாங்கள் வந்து எங்களை வந்து சமுதாயத்தில் இன்னும் ஏற்றுக்கொள்ளலை, முழுமையாக ஏற்றுக்கொள்ளாத ரீசனால தான் நாங்கள் ஒர்க் போக வேண்டி வருகுது. அதனால் வந்து பெண்களுக்கும் ஆண்களுக்கும் உள்ள உரிமையை நீங்கள் கொடுக்குற மாதிரி எங்களுக்கும் தரணுமென்ற ஒரு ரீதிக்காண்டி தான் நாங்கள் இந்த ஒர்க் போகிறோம். அது மட்டும் இல்லை, நாங்கள் எங்களை வந்து நீங்கள் இந்த சமுதாயத்தில் நீங்கள் கொண்டிருக்கிறீங்க. சில பேர் வந்து ஏற்றுக்கொள்ளலை. அது மட்டும் இல்லை, கொண்டிருந்தாலும் நீங்கள் எங்களுக்குரிய மரியாதையை நீங்கள் எங்களுக்கு கொடுக்க வேணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் என்னை மாதிரி நிறைய பேர் இப்படி முகமூடிகளை கட்டி கொண்டு நிறைய பேர் இந்த ஒர்க்கில் நடந்திருக்காங்க. என்ன ரீசன்னு சொன்னால், நம்மளோட ஃபேஸ் காட்டணும்னு எங்களுக்கு விருப்பம். பட் என்ன ரீசன் நாங்கள் வீட்டை விட்டு வெளியால் விரையில்லாத சூழ்நிலை. என்னென்னு சொன்னால், எனக்கு இப்போ தான் 21 வயசு ஆகுது. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து இப்போ படிச்சுட்டு இருக்கேன். நான் வெளியால் வந்துட்டேன்னு சொன்னால் ரொம்பவே கஷ்டப்பட்டுருவேன். அதாவது வந்து எனக்கு வந்து எங்கள் சமுதாயத்தில் வந்து எனக்குள்ள உரிமையை வந்து நீங்கள் எனக்கு கொடுக்கல. நான் தனிப்பட்ட ரீதியாக வாழ்றதுதான உரிமை எனக்கு கொடுக்கல. நீங்கள் கொடுத்தீங்களா இருந்ததுன்னா நான் தனிப்பட்ட ரீதியாக வந்து பப்ளிக்காக நான் முகங்களை காட்டி வாழக்கூடிய மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லை, நான் வந்து படிக்கணுமென்ற இன்னும் இன்னுமா படிக்கணுமென்று ஆசைப்படுறேன். ஏன்னு சொன்னால், நான் அப்படியே வெளியால் வந்துட்டேன்னு சொன்னால் நீங்கள் யூனிவர்சிட்டியோ சரி அக்செப்ட் பண்ணல. அது ஏன்னு சொன்னால், நான் வந்து ரான்ஸாக இருக்கும்போது நீங்கள் என்ன ஒர்க் தர மாட்டீங்க. கண்டிப்பாக நான் சில பார்ட் டைம் ஒர்க் பண்ணுறேன். நான் வந்து அங்கே கூட நான் கேர்ளாக வந்து ஆக்ட் பண்ண முடியாமல் இருக்கேன். ஏன்னு சொன்னால் என்னோட மனதில் வந்து நான் கேர்ளாக தான் நான் உணர்றேன். இப்போ நான் வந்து வழிகாட்ட இல்லாமல் கிடையாது. என்னுடைய வேலை போயிடும், படிப்பு போயிடும். அந்த ரீதிக்கான தான் நான் இப்படி என்னுடைய மனதில் நான் கட்டுப்பாடாக வைத்திருக்கிறேன். அது மட்டும் இல்லை, நிறைய நிறைய காரணங்கள் இருக்கு. நிறைய நிறைய பேர் வெளியால் வந்திருக்காங்க. அவங்களுக்கு கூட இப்போ வெளியால் வந்தும் கூட அவங்களுக்கு கஷ்டமா இருக்கு. ஏன்னு சொன்னால் அவங்க தங்களோட தங்களோட வாழ்க்கையை வாழ்றாங்க. ஆனால் நீங்கள் மற்றவங்க வந்து, இப்போ நான் எல்லாருமே குறிப்பிட்டா சொல்ல வரையில, எல்லாரையும் வந்து குறிப்பிட்ட சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் மற்றவங்க வாழ விடுறாங்க. இப்போ நாம வந்து ரோட்ல போயிட்டு இருக்கும்போது இங்கே நக்கல் அடிக்கிறாங்க. இதை வந்து நீங்கள் பெண்களுக்கு நக்கல் அடிச்சு அவங்களுக்கு மரியாதை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு கிடைக்காத ரீதியில் போலீஸோ சரி ஏதோ ஒரு கேஸுக்கு போகும்போது கண்டிப்பாக அதுக்கேற்ற ஒரு நடவடிக்கை எடுப்பாங்க. அதே மாதிரி தான் ஒரு ஆணுக்கும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்றப்ப போலீஸில் கொடுத்தா கம்ப்ளைண்ட் பண்ண எடுக்கலாம். இதே இது நாங்கள் போய்க்கணும்னு சொன்னால் அந்த கம்ப்ளைண்ட் கண்டிப்பாக நடைபெறாது. 100% நான் சொல்ல வரையில நடக்கும். பட் எங்களோட ரீசனில் பார்க்கும்போது கண்டிப்பாக நடக்கல. அவங்க எங்களை திருத்தத்தான் பார்ப்பாங்க வழியே. நீங்கள் எப்படியா இருக்கிறீங்க, நீங்கள் போயா இருங்க, எங்களை மாறுறீங்க, அந்த மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர், அதாவது நான் சில சில மதக்குருமாரை பற்றி நான் சொல்ல வரையில, சில சில பேர் வந்து சொல்லியிருக்கிறாங்க, நீங்க கடவுளாக படைக்கப்பட்டீங்க, ஆணாவும் படைக்கப்பட்டீங்க, பெண்ணாகவும் படைக்கப்பட்டீங்க, ஏன் நீங்களா மாறுறீங்க, உங்களோட இதில் வந்து நீங்களே உணர்ச்சிகளை வந்து வெளிப்படுத்த காட்டுங்க, வேறு மாதிரி உணர்ச்சிகளைன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இதை மட்டும் நீங்கள் தவிர்த்து கொண்டீங்கன்னா எங்களுக்கு வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய நிறைய பேர் வந்து இவ்வளோ கஷ்டப்படுறாங்க.
அப்போ அது மட்டும் இல்லை, வீட்டை விட்டு வெளியால் வந்து இவ்வளோ பேர் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதெல்லாம் வந்து இருக்கக்கூடாதுன்னு சொன்னால் வந்து நீங்கள் வந்து எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மரியாதையை கொடுங்க தயவு செய்து ப்ளீஸ். நாங்கள் இப்படி வந்து ஒர்க் போகிறதுக்கு காரணமே நீங்கள் குறிப்பிட்டது. நான் நிறைய பேர் சொல்ல வரையில, சில சில பேரால தான் நாங்கள் இவ்வளோ தூரம் ஒர்க் போட்டு இப்படி நாங்கள் வந்து கொடிகளை பிடிச்சிட்டு கொண்டு திரிஞ்சு முகமூடி கட்டி கொண்டு திரிஞ்சு நாங்கள் வந்து வேலை மினக்கிட்டு நாங்கள் இதை செய்யலை. ஏன்னா எங்களுக்குன்ற ஒரு சுயமரியாதை எங்களுக்கு வேணுமென்ற ரீதிக்கான செய்கிறோம். தயவு செய்து அப்படி பண்ணாதீங்க ப்ளீஸ்.
திருப்பி.
எல்லாருக்குமே Pride month. Hi hi hi, bye bye bye.